வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சைபர் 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 நானூற்றி எழுபத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி எழுபது எட்நூற்றி எழுபது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு அன்சோல்டு ஒன்று பார்த்துடலாம். எட்நூற்றி எழுபத்தி ஆறு இந்த ரெண்டு ஏ போர்டில் ரெண்டு சி போர்டில் சைபரும் அடித்தாங்க. இந்த சென்ட்ரல் போர்டில் வந்து சரியாக உட்காரல, அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அடித்த result இரநூத்தி ஒன்பது ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, இதுதான் result. இந்த ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு நம்ம ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே ஆல் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம், அது வந்து சி போர்டில் பாஸ் ஆச்சு, அது வந்து அன்சோல்டு வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிசி பெஸ்ட் போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு அன்சோல்டில் அதுவும் மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? மை டார்கெட்டில் இருபது அப்படிங்கிற ஒரு ஏசி நல்லா பாஸ் ஆகிருக்கும், அதுவும் அன்சோல்டில் போயிடுச்சு. அப்புறம் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் எட்டாம் நம்பர் தான் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த டார்கெட் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா அன்சோல்டு அடிச்சதுனால டோட்டலாகவே கன்ஃபியூஸ் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துருப்பீங்க. நம்ம பி போர்டில் பாருங்கள், எட்டாம் நம்பர் மட்டும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இருபத்தஞ்சு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம ரிசல்ட்டில் வந்து எதுவும் செட் ஆகலை. ஃபஸ்ட் அடிச்ச ரிசல்ட்டில் மேட்ச் ஆயிருந்துச்சு பாருங்கள். ரெண்டு சைபர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏசியில் சூப்பராக வந்து பாஸ் ஆச்சு. அதை வந்து அன்சோலில் வந்து நமக்கு மிஸ் ஆகி போயிடுச்சு. மை டார்கெட்லேயும் இருபதுன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் வந்து நமக்கு மேட்ச் ஆச்சு, மிஸ் இதாகி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நம்ம எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்து அன்சோல்டில் அடிச்சதுனால அது டோட்டலாக வந்து மாறி போச்சு. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம், சைபர் கொடுத்துருந்தோம், அஞ்சு கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். முதல்ல அடிச்ச ரிசல்ட்டில் சைபர் வந்துச்சு, அது சி போர்டில் வந்துச்சு, அது வந்து அன்சோல்டில் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அடித்த result அஞ்சாம் நம்பர் வந்து அடித்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குது. இப்படியே ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிசல்ட்லேயுமே நம்ம ரெண்டு நம்பருமே சூப்பராக பாஸ் ஆச்சு. ஒன்று அன்சோல்டில் போயிடுச்சு, ஒன்று வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் மட்டும் சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன், ரெண்டு நம்பருமே வந்துச்சு. ஒன்று அன்சோல்ட்லேயும் ஒன்று வந்து நமக்கு ஒரு வெற்றியும் கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் ஏழு அல்லது ரெண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். போர்டு மாறாமல் கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி ஏழாம் நம்பரும் வரல, ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. ஆனால் அது அன்சோல்டு மிஸ் ஆச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வந்து கொடுத்துருந்தாங்க. அது போர்டு சேஞ்ச் ஆகி அன்சோல்டில் மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு ட்ராகனோட கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தஞ்சு நாள், ஏழு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஆறு வந்து பதினெட்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் நாலு வந்து முப்பத்தெட்டு நாள், ஒன்று வந்து பதினெட்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் எட்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள், சைபர் வந்து பதினெட்டு நாள், மூணு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றேழு, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ஒன்பது, எழுபத்தாறு, அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்குன்னு ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அன்சோல்டு வேறு அடிச்சிருக்காங்க. ஸோ கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். நாளைக்கு கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மை டார்கெட்டில் இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு, எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் வந்துச்சான்னு பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. ஸோ ஏழு ரெண்டு தான் அதிகப்படியான கணக்கில் மேட்ச் ஆகுது. ஸோ இது அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டு நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ வழக்கமாக எடுக்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துருக்கிறோம். ஏழு ரெண்டு கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். உங்களுக்கும் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஆல் போர்டில் வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. அன்சோல்டு அடிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் லிமிட்டாகவும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் எடுத்துருக்கிறோம். அதோட பவர் நாலாம் நம்பர் எடுத்துக்கிறோம். ஒன்பது நாலு தான் நமக்கு மேட்ச் ஆகுது. அது பிசியில் தான் மேட்ச் ஆகுது. தில்லுக்கு திட்டா நம்ம கொடுக்குறோம். போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒன்பது நாலு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து உங்கள் கணக்கில் வருதாங்க முதல்ல பாருங்கள். அன்சோல்டு அடிச்சிருக்கனால கொஞ்சம் கவனமாகவே பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறது. ஸோ கவனமாக லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எடுத்துருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதை விட முக்கியமான விஷயம், அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் லிமிட்டாகவும் ட்ரை பண்ணிக்கோங்க. அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பயுமே அன்சோல்டு அடித்தாங்க அப்படின்னா அடுத்த நாள் result சரியாக வராது. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் வந்து பணத்தை போட்டு வேஸ்ட் பண்ண வேணாம், லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் நன்றி நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.